எதிர்காலத்தில் நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம். நம்மளால் நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை தீர்மானிக்கலாம். நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்குது. அதனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அன்றாடம் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானிச்சிட்டோம்னு வைங்களேன். இதெல்லாம் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம், தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா, தொடர்ந்து பண்ணக்கூடிய நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய எதிர்காலத்தை கரெக்டாக கொண்டு வந்துடும். நம்ம நல்ல பழக்க வழக்கங்களை வச்சுருந்தோன்னா நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக அமையும். கெட்ட பழக்க வழக்கங்கள் நம்ம தினமும் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நாசமாக போகும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் தீர்மானிக்குது. அதனால் பழக்க வழக்கங்களை நல்லபடியாக தீர்மானிங்க.